Hi, hello, எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது stories in Tamil YouTube channel. நாளுக்கு நாள் வதந்திகள் பெருகி கொண்டே இருக்குதுங்க. இன்றைக்கும் Whatsappல் அதிகமாக ஷேர் பண்ணுற ஒரு விஷயம் வதந்தி தான். இது ஒரு புது வதந்தி. என்னென்னா, *#62# அப்படின்ற நம்பர் டயல் செஞ்சால் not forwarded அப்படின்னு மெசேஜ் வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கால் ஃபார்வர்ட் அப்படின்ற வாசகத்துக்கு பின்னாடியே ஒரு நம்பர் வந்துச்சு அப்படின்னா உங்களோட மொபைலில் நீங்கள் என்னெல்லாம் செய்கிறீங்க, யார்கிட்டலாம் பேசுகிறீங்க, என்ன மெசேஜ் அனுப்புகிறீங்க எல்லாத்தையுமே வந்து கண்காணிக்கிறாங்க அப்படின்னு பொருள். இதனால் இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இதில் 100% பொய் தான். *#62# அப்படின்ற நம்பர் வந்து எதுக்காக பயன்படுது அப்படின்னா, இது வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்காக. உங்களோட ஃபோன்லேருந்து எந்த நம்பருக்கு கால் ஃபார்வர்ட் ஆகுது அப்படின்றது. call forwarding இது வந்து ஒரு ஃபெசிலிட்டி, எல்லா மொபைல்லையும் இருக்கிற ஒரு ஃபெசிலிட்டி. அதாவது உங்களோட மொபைல் நெட்வொர்க் பிஸியாக இருந்தாலோ, இல்லை நீங்கள் வேறு யார் கூட ஏதாவது ஃபோன் பேசிகிட்டு இருந்தாலோ, இல்லை உங்களோட மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு இருந்தாலோ, இல்லை உங்கள் மொபைல் not ரீச்சபிளாக இருந்தாலோ, இந்த மாதிரி ஒரு சில காரணங்களால் நெட்வொர்க் பிரச்சனையால் உங்களோட ஃபோன் உங்களை ரீச் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அத்தியாவசியமாக இன்னொரு ஒரு நம்பர் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த நம்பருக்கு அந்த கால் எல்லாமே ஃபார்வர்ட் செய்யப்படும். அது நீங்களே செட்டிங் பண்ணுறது தான். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ##002# அப்படின்ற நம்பரை டயல் செஞ்சு நீங்கள் அதை அழிச்சிக்கலாம். இல்லைனா கால் செட்டிங்ஸில் போய் call forwarding ஆப்ஷனில் நீங்கள் இருக்கிற எல்லா கால் ஃபார்வர்டிங்கும் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இவ்வளோ தாங்க விஷயம். ஆனால் இதை நம்ம ஆளுங்க புரளியாக கிளப்பி மக்களை பீதி அடைய செய்கிறாங்க. நம்மளுடைய கொள்கையே என்னென்னா, புரளியை பரப்பாதீர், புரளியை பேசாதீர், முக்கியமாக புரளியை நம்பாதீர். நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.